கடின உழைப்பிற்கு ஈடு இணை ஏது? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பால் மகுடம் சூட்டிய ஏழை மாணவர்கள் காவலர் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை. Puducherry யில் வெற்றி மாணவர்களுக்கு குவியும் பாராட்டு. Puducherry அரியாங்குப்பத்தில் இயங்கி வரும் தனியார் பயிற்சி நிறுவனத்தில் கிராமப்புற மற்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கு அரசு பணிகளுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு பயிற்சி பெற்ற ஐம்பத்தி எட்டு பேர் காவலர் தேர்வு எழுதினர். அவர்களில் இருபத்து ஆறு பேர் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றனர். அவர்களை பாராட்டி கௌரவித்த பயிற்சி நிறுவன நிர்வாகி சங்கர் மற்றும் பொறுப்பாளர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலைவாழை இலை போட்டு தடபுடல் விருந்து வைத்து அசத்தினர். இவர்களில் மாநில அளவில் பெண்கள் பிரிவில் முதல் இடத்தை அரியாங்குப்பம் அகிலா பிடித்து சாதனை படைத்தார். இவரது தந்தை ஒரு கூலி தொழிலாளி. கபடி வீரரான அகிலாவின் பயிற்சியாளர் ஒரு காவல்துறை அதிகாரி. அவரை ரோல் மாடலாக கொண்டு காவல்துறையில் சேர்ந்து பணியாற்ற விரும்பியதாகவும் தற்பொழுது தேர்ச்சி பெற்று பெண்கள் பிரிவில் மாநில அளவில் முதலிடம் பெற்று இருப்பதாகவும் கூறினார்.
லாஸ்ட் வீக் வச்ச பிசி எக்ஸாமில் வந்து ஜென்ரலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா வந்து டெய்லி வேஜஸ் பண்ணுறவங்க தான். மம்மி வந்து கொஞ்ச நாள் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது டிஃபன் சென்டர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு சரியாகிறதுனால அதை விட்டுட்டாங்க. நான் வந்து கபடி பிளேயரு. என்னோட ஹெட்டு, எங்கள் டீமோட ஹெட்டு வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் சார். அவங்க வந்து எங்களை வந்து பார்த்துக்கிறது மீன்ஸ் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் இல்லை, பட் ஆனால் வந்து அவங்க தான் எங்களுக்கு ஹெட்டு. அவங்க எப்பயாச்சும் வரும்போதும் எங்ககிட்ட பேசும்போது எங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயராக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்தமாரி ஒரு ஸ்டேஜில் போய் நாங்களும் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். ஸோ அதனால் இப்போ வந்து பிசிக்கு படித்தேன், குமரன் இன்ஸ்டியூட்டில் படித்தேன். பிசி பாஸ் பண்ணிட்டேன். அங்கே வந்து ஓவராலாக ஃபிஃப்டி எயிட் மெம்பர்ஸ் படித்தோம். அதில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் பிசி எக்ஸாம். அதுவுமே எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே டாப்பில் தான் வந்திருக்கோம், டாப் ரேங்க் தான் அது வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதனால் இன்றைக்கி வந்து ஆனர் பண்ணாங்க, எல்லாரையுமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஆனர் பண்ணி கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க தான் வந்து கறி விருந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக மேலே மேலே வருவோம். மணி அமௌண்ட் இல்லாத பசங்க அவங்களுக்குலாம் வந்து நான் கவர்மெண்ட் ஜாப் போன மாரி அவங்களையும் அடுத்தடுத்து எல்லாரையுமே கவர்மெண்ட் ஜாப் கூட்டின்னு வரணும். அதுதான் என்னோடய பெரிய ஆசை.
அதேபோல் மாநில அளவில் பனிரெண்டாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார் பூரணங்குப்பம் சுனில்ராஜ். அவர் கூறுகையில், தனது ஒரு வயதிலேயே தந்தையை இழந்து கூலி வேலை பார்க்கும் தாயார் பராமரிப்பில் வளர்ந்தேன். தாயாரின் கடும் உழைப்பின் காரணமாக நன்றாக படித்து தேர்ச்சி பெற்றேன் என்றார்.
எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான். எனக்கு ஒரு வயசு இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் படிக்க வச்சாங்க. எனக்கு என் தம்பி ஒருத்தன். நான் தான் எங்கள் வீட்டை காப்பாற்றணும்னு உட்காந்து படித்தேன். நான் ஒழுங்காக ஹோம் கார்டு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு பதினெட்டு வயசு கரெக்டாக. அப்போ வந்து ஒழுங்காக படிக்க முடியாமல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ரெண்டே மாதத்துலேயே இருந்ததால் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அதில் எட்டு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன். அப்புறம் வந்து சரி எல்லோரும் இந்த எஸ்கேசி தமிழ் இது எஸ்கேசியில் தான் சொன்னாங்க, இந்தமாரி நிறையா போஸ்டிங் போடுவாங்க, இன்னும் நீ விட்றாத உட்காந்து படி, பிசி எல்லாம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. அதேமாரியே நான் உட்காந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படித்தேன். அதேமாதிரி பிசி ரெக்குவயர்மெண்ட் விட்டாங்க. நான் அதேமாதிரி திருப்பி வந்து எஸ்கேசியிலே வந்து சேர்ந்தேன். அதேமாதிரியே உட்காந்து இங்கே தமிழ் அண்ணன் எல்லோரும் சார்லாம் எல்லா சாரும் உட்காந்து என்னை டெய்லியும் திட்டினே இருப்பாங்க, படிங்க ஒழுங்காக படி, நீ தான் உன் கூட காப்பாற்றணும், நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் கடைசி வாய்ப்பு இதான், எனக்கு இருபது வயசு ஆகுது, ஆனால் இதுக்கப்புறம் பிசி எடுப்பாங்களான்னு தெரியல, அதனால் இதான் என்னால் வாங்க முடியும்ன்ட்டு நான் படித்தேன். அந்தமாரி ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பிசி போலீஸ்லாம் பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி நம்மளும் இந்த மாதிரி போலீஸ் ஆகணும், ஒரு கெத்தாக அந்த யூனிஃபார்ம் போடணும் இப்படி தான் உட்காந்து படித்தேன். அதே மாதிரியே நான் ஸ்டேட் ஸ்டேட் லெவலில் ஜென்ரலில் டுவெல்த் ரேங்க் எடுத்தேன். இப்போ எங்கள் அம்மா கொளுத்தாலையெல்லாம் போகும்போது எங்கள் அம்மா நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணிடலாம், ஆனால் ரெண்டு ஆம்பளை பசங்க நம்மளுக்கு இவங்க தான்ட்டு எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க என்ன. அதே மாதிரி அவங்க வேலையெல்லாம் போகும்போது ஐயோ யாரும் இது பண்ண கூட மாட்டாங்க. எங்கள் அம்மா நடந்து எங்கே போனாலும் நடந்தே போய் நடந்தே போய் தான் நான் எங்கே போனாலும் நடந்தே வந்து வருவாங்க. காலைல எட்டு மணிக்கு போனால் நைட்டு ஆறு மணிக்கு. அதே அப்பயும் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு காலைல நாலு மணியெல்லாம் இந்த சாப்பாடு செஞ்சு ஒரு நாள் கூட எங்கள் எங்கள் அப்பா இல்லைன்னு எனக்கு ஒரு இதே வந்ததே கிடையாது. அந்த மாதிரி எங்கள் அம்மா எங்களை நல்லா பார்த்துனாங்க. அவங்களுக்காகயாவது அவங்கள நல்லா பார்த்துக்கணும், இதுக்கு மேலே அவங்க வயசாயிடுச்சு, நாற்பத்தாறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்கள நல்லா பார்த்துக்கணுன்ட்டு தான் நான் உட்காந்து யாருக்கிட்டையும் போகாம பசங்களெல்லாம் சுற்றாமல் உட்காந்து நல்லபடியாக படித்தேன். அதே மாதிரியே பாஸ் ஆகிட்டு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க கிளாஸில், அதனால் நல்லா பாஸ் ஆகிட்டேன்.
தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, விடாமுயற்சியை கொள்கையாக கொண்டு படித்து மேன்மையடைந்த ஏழை மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.